செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தமிழக எல்லை பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு. போக்குவரத்து நெரிசலில் சிக்கிய ஆம்புலன்ஸ் வாகனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தமிழக எல்லையான ஜூஜுவாடி பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஜூஜுவாடியை அடுத்த ஓசூர் சிப்காட் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் உயர்மட்ட மேம்பால பணிகள் நடைபெற்று வருவதால் அவ்வப்பொழுது கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று அந்த பகுதியில் திடீரென ஏற்பட்ட போக்குவரத்து பாதிப்பால் பெங்களூர் நகர பகுதியில் இருந்து ஓசூர் வழியாக கிருஷ்ணகிரி நோக்கி சென்ற வாகனங்கள் ஆமை போல் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த போக்குவரத்து நெரிசல் நெரிசலில் ஒரு ஆம்புலன்ஸ் வாகனம் சிக்கிக் கொண்டது. அப்போது ஆம்புலன்ஸ் வாகனத்தின் ஓட்டுநர் ஹாரன் ஒலி எழுப்பி கொண்டபோது சென்றனர். ஆம்புலன்ஸ் வாகனத்தை பார்த்த ஒரு சில வாகன ஓட்டிகள் அவருக்கு வழிவிட்டனர். ஆனாலும் அந்த ஆம்புலன்ஸ் வாகனம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்து சென்றது. அப்பொழுது ஏற்பட்ட இந்த போக்குவரத்து பாதிப்பை ஓசூர் சிப்காட் போலீசார் தடுக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கர்நாடகா பகுதியில் இருந்து அதிகப்படியான வாகனங்கள் ஓசூர் நோக்கி வருவதால் அவ்வப்பொழுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் சூழல் உருவாகி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வம்.